Hello friends, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வர திங்கக்கிழமை பதினேழாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி பிறக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்றது கடவுளுக்கு ரொம்ப மிகுந்த விசேஷமான மாதம். ஸோ அந்த மாதத்தில் நம்ம என்ன வேண்டுதல் வச்சாலும் அது உடனடியாக பழிக்கக்கூடிய மாதம். ஸோ அந்த நாள் ஒன்றாந்தேதி அன்னைக்கு உங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு முருகன் கோவிலுக்கு நீங்கள் போய் முருகருக்கு ஒரு மூணு விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை முருகன் முன்னாடி சொல்லிட்டு விளக்கை ஏற்றிட்டு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வந்தீங்கன்னா மட்டும் போதும், உங்களோட வேண்டுதல் எல்லாமே உடனடியாக நிறைவேற ஆரம்பிக்கும். இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப ஸ்பெஷல்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் தான் நிறைய தெய்வங்களுக்கு உகந்த மாதமாக இருக்குது. முக்கியமாக ஐயப்பனுக்கு, சிவனுக்கு, முருகருக்கு, பெருமாளுக்கு, இந்த மாதிரி எல்லாருக்குமே இது ரொம்ப உகந்த மாதம். ஸோ இந்த மாதத்தில் தெய்வத்தோட சக்தி அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதத்தில் நம்ம என்ன கேட்டாலும் நமக்கு உடனடியாக அது கிடைக்க ஆரம்பிக்கும். கார்த்திகை அப்படின்றது முருகருக்கு ரொம்பவே உகந்த மாதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர் தான் முருகர். ஸோ அதனால் கார்த்திகேயன் அப்படின்ற பெயர் தான் அவருக்கு வந்தது. இந்த மாதத்தில் முருகருக்கு, அதுவும் முதல் நாள் அதுமா நீங்கள் உங்களோட வேண்டுதலை நீங்கள் முருகர்கிட்ட சொல்லிட்டு ஒரு மூணு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா போதும். அது நெய் தீபமாகவும் இருக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபமாகவும் இருக்கலாம். இந்த ரெண்டு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க. நெய் தீபமாக போடுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாக போடுங்க. இந்த ரெண்டு தீபத்தை மட்டும் ஏற்றுங்க, வேறு எதுவும் வேண்டாம். ஸோ ஒன்று நெய்யாக ஊற்றுறீங்க அப்படின்னா மூணு விளக்குக்கும் நெய்யாக ஊற்றிடுங்க, இல்லை நல்லெண்ணெய்னா மூணுத்துக்கும் நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. ஸோ உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, அதாவது நிறைய பேருக்கு திருமண தடை இருக்கலாம், சில பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கலாம், இல்லைன்னா நம்மளோட பிஸ்னஸில் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். ஸோ யாருக்கு அதாவது கல்யாணம் ஆகணும் அப்படின்றவங்க அவங்க போய் அந்த தீபத்தை ஏற்றுங்க. அது பொண்ணோ இல்லை பையனோ யாராக இருந்தாலும் சரி, கல்யாணம் ஆகணும் அப்படின்றவங்க போய் அந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை அவங்களால முடியலை அப்படின்னா அவங்களோட பெற்றோர்கள் போய் ஏற்றலாம். ஆனால் யார் ஒருத்தருக்கு ஆகணுமோ அவங்க போய் செய்கிறது தான் ரொம்ப சிறப்பு. ஸோ கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்க போய் தீபத்தை ஏற்றுங்க. அதே மாதிரி வேலை கிடைக்கணும்னு நினச்சிங்கனாலும் சரி, அவங்களும் அன்னைக்கு போய் அந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்களுக்கு நல்ல வேலையாகவே உங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல சம்பளத்தில் ஒரு நல்ல கம்பெனியில் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
அது உங்கள் மனசில் நீங்கள் தான் வேண்டுதல் வைக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை முருகர் முன்னாடி நீங்கள் வைக்கணும். வச்சுட்டு நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றிட்டு முருகரை ஒரு மூணு முறையாவது சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு வாங்க. குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க கணவன் மனைவி ரெண்டு பேருமா அந்த கோவிலுக்கு போயிட்டு விளக்கு மூணு விளக்கு ஏற்றிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து முருகரை வணங்கிட்டு அந்த முருகர் கோவிலை நல்லா சுற்றிட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். பல பேர் வந்து சஷ்டிக்கு தான் குழந்தை பா பாக்கியத்துக்கு இருப்பாங்க விரதம். ஆனால் இந்த நாள் அன்னைக்கு நீங்கள் செய்தாலும் அதுவுமே மிக சிறப்பான ஒன்று தான். ஸோ யாருக்கு என்ன வேணுமோ அந்த வேண்டுதலை அவங்க மனசில் வச்சுட்டு முருகர்கிட்ட சொல்லிட்டு அந்த மூணு தீபத்தையும் நீங்கள் முருகருக்கு ஏற்றிட்டு முருகனை மூணு தடவையாவது சுற்றிட்டு வலம் வந்துட்டு வாங்க. உங்களோட வேண்டுதல் உடனடியாக இந்த கார்த்திகை மாதம் நிறைவேறதுக்குள்ள நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை நம்பிக்கையோடு பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. இந்த நாள் அன்னைக்கு ரொம்ப விசேஷமான நாள். காலையில் எழுந்தோடனே இந்த வேலையை பாருங்க. முடியாதவங்க மட்டும் சாயந்தரத்தில் பண்ணுங்க. காலையில் பண்ண முடியும் அப்படின்னா நிச்சயமாக காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் உங்களோட வேண்டுதலை மனசில் வச்சுட்டு முருகருக்கு விளக்கை ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக அது நிறைவேறும். நம்பிக்கையோடு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.